பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தூர் சினாய் மலைக்கு பேசுவதற்காக அழைத்தான். அப்படி அழைத்த போது அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்துல பேசிய முதல் விஷயம் என்ன தெரியுமா? அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாமை பார்த்து சொன்னான், மூசாவே, நான் யாருக்கு மூன்று விஷயங்களை கொடுத்திருக்கிறேனோ அவருக்கு நன்மைகள் அத்தனையின் வாசலையும் நான் திறந்து விட்டு விட்டேன்னு அர்த்தம். அதுக்கு மேலே நான் கொடுக்காத நன்மைன்னு எதுவுமே கிடையாது. இந்த மூணை நான் யாருக்கு கொடுக்கலையோ அவருக்கு நன்மையின் வாசல்களில் எதையுமே நான் திறக்கலைன்னு அர்த்தம் அப்படின்னு சொன்னாங்க. மூணு விஷயம் தரப்பட்டிருந்தா எல்லாமே அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்குதுன்னு அர்த்தம். அதுதான் பாக்கியம். மூணு விஷயங்கள் என்ன சொன்னாங்க? ஒன்று கல்புன் ஷாக்கிர், நன்றி செலுத்தக்கூடிய இதயம். அது என்னங்கிறத விளக்குவோம். நன்றி செலுத்துகிற உள்ளம். லிசானுன் ஜாக்கிர், திக்ரு செய்கிற நாவு. வஸௌஜத்துன் துஈனு அலா தாஅத்தி, நன்மைகளுக்கு துணை போகிற மனைவி. இந்த மூணு ஒரு மனுஷனுக்கு உலகத்துல கிடைச்சா அவருக்கு நான் நன்மையின் வாசல்கள்ல எதையுமே நான் தடுக்கல, எல்லாமே அவருக்கு வழங்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். கல்புன் ஷாக்கிர் ஒ லிசானுன் ஜாக்கிர் ஒ ஜௌஜத்துன் முஈனத்துன் அலா தாஅத்தின்னு சொன்னான். பிறகு அல்லாஹ் சொன்னா, இந்த மூனை நான் யாருக்கு தரவில்லையோ அவருக்கு எல்லா நன்மைகளையும் நான் தடுத்து விட்டேன்னு அர்த்தம்னு சொன்னான். உலகத்துல எது பாக்கியம் அப்படிங்கிறத முதல்ல புரியணும். பெரிய வசதிகள் வாய்ப்புகள் அதெல்லாம் பாக்கியம் என்று கருதுவது ஏமாற்று. அதெல்லாம் ஒரு அல்லாவே சொல்லுவான், உலக ஏமாற்று, அது ஒரு மாயை. அதுக்கு அல்லாஹ் பல உதாரணங்கள் சொல்லுவான். உலக மாயை அப்படிங்கிறதுக்கு குர்ஆன்ல நீங்க வார வாரம் கஹப்பு ஓதுறவங்களா இருந்தா அதுக்கு உதாரணம் அல்லாஹ் சொல்லுவான். ஓதரிபு லஹும் மஸலல் ஹயாத்தி துன்யா, உலக வாழ்க்கைக்கு உதாரணம் சொல்லுங்க. வானத்திலிருந்து இறங்கக்கூடிய மழையால பயிர்கள் விளையுது, பசுமையா இருக்கும்போது திடீர்னு ஒரு காற்று வந்து எல்லாத்தையும் அடிச்சுட்டு போய் காஞ்ச சருகா போச்சு. இதே மாதிரிதான் உலகம் பார்க்கறதுக்கு ஒரு கவர்ச்சி மாய தோற்றம். அப்ப உண்மையான பாக்கியம்ங்கிறது இந்த மூணு விஷயம்தான். இது தரப்பட்டிருக்கா உங்களுக்கு என்பதை நாம யோசிக்கணும்.